என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
என்ன பண்ண எழுதிவிட்ட சிவன் செத்து விட்டாரோ முட்ட முட்ட பங்கமே பால நெஞ்சமே ஓடி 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 உட்கார்ந்த ஜோதிகி நாடி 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 உட்கார்ந்து தவம் செய்தார் வால்மீகி. எழுந்து தவம் செய்தார் சிவபக்தனாகப்பட்டவன். உடம்பு நெஞ்சில் அடக்கினார் மகாலட்சுமி. மகாலட்சுமி இதய தாமரை இருப்பது லிங்கம்.
ஒன்னா பேசுற, உட்காந்தா பேசுற, நெஞ்சில கை வச்சாலும் பேசுற, கை வச்சாலும் பேசுற.
காக்கைக்கும் மண்குஞ்சு பொன்குஞ்சு
முடிய அவனுக்கு அவனுக்கு குஞ்சு பெருசு. அப்படி பரப்பு
அந்த குஞ்சு என்றாலே அண்டசம் என்ற முட்டை என்று சொல்லக்கூடியவன். முட்டை என்று சொல்லக்கூடிய அண்டசம், அந்த அண்டசத்துக்கு பெருமை சேர்த்தவன். இந்த உலகில யார் யார் தெரியுமா?
வாயை திறந்தா மூடு. ஐயா நீ நல்லா போட்டி போயா, ஃபர்ஸ்ட் போய் தொலை படுத்துறவா.
அடுத்தவர்களை கரங்கள் நீட்டி பேசும் பெருமைக்கெல்லாம்
ஐயோ அந்த ஆளுக்கு எனக்கு சம்பளம் பிரச்சனை இல்லை, சமாளிக்கிறேன் தான் இங்க வந்துருக்கேன். நீ போய்
சம்பளம் என்றாலே பணத்துக்கு
எனக்கு பேர் சம்பளம் தான் பிரச்சனை. போ.
ஏதாவது
ஐயோ நீ வாயை திறந்தா உடம்பு முடிக்க போயிடுற, பின்னாடி விரட்டி பிடிக்க முடியல என்னால.
இல்ல உங்க அளவுல பேசினா ஓரளவு
ஓரளவுக்கு பேசுறேன், எல்லாம் மந்திர கோல் பண்ற வேலை தொட்டி எல்லாம், அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஏதாவது நம்மளை பத்தி நீங்க கேட்பீங்க.
கேட்பேன் அண்ணா, நீ ரொம்ப நீளத்துக்கெல்லாம் பேசு.
அது மகாலட்சுமி
இந்த மசுர தாயை சொல்றேன், வாயை திறந்தா சொல்றேன்,
இல்ல வேற ஏதாவது நம்மளை கேட்பீங்க.
வேணா போ.
கேளுங்க.
சொல்லுங்க.
என்னைய பத்தி என்ன கேட்க போற?
ஆமா சார். சாமியார்
சாமியார் தான்.
பேர்?
சாமியார் தாயா?
சாமியார் பேரு?
நாரதர்.
நாரதர் பேரு?
நாரதர் தாயா?
பேர் நாரதர்.
நாரதர்.
எந்த மாவட்டத்தில் இருந்தார்?
நாரதர்.
சரி சரி.
பூலோகம், போர்லோகம், மகாலோகம், தபலோகம், சத்தியலோகம், சுவர்லோகம், ஜனலோகம், அதலோகம், இதலோகம், இதலோகம், ஓ தலைமை சத்தி பார்த்து சொல்றேன்.
ஐயோ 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 புதிய போச்சு.
தலைமுறை சத்தி.
ஐயோ ஐயோ போச்சு, புதியா போச்சு. அவ்வளோதான்.
ஏதா
உன் தலையில கொட்டி போயிட்டு போயா.
இதுக்கு பேர் என்ன தெரியுமாய்யா? மசுரு ரோமம். சரி, உண்மை பற்றி ஒரு சில விவரங்கள் கேட்கலாம் இருக்கேன். நீ யாரு?
எங்க அம்மாவுக்கு புள்ள, எனக்கு பொண்டாட்டி, எங்க அப்பா பொண்டாட்டி, எங்க அம்மா
உங்க அம்மா யாரு? உனக்கு சரி, நல்லா இருக்கு. உள்ளே ஏதோ சத்தம் கேட்டது.
பொங்கல்.
பெண்கள்.
ஆமா, அது நாங்க சொல்லணும். வாங்க.
தமிழகத்தில் தலை சிறந்த தமிழ் புதல்வன் உடப்பம்பட்டியை சேர்ந்த பெருமாள் ராசு அவர்களுக்கு என் சார்பாக, என் கலைக்குழுவின் சார்பாக 101 அன்பளிப்பாளர்.
தோத்து 2000 ரூபாய் குறையுது.
அடுத்த அடுத்தபடியாக அருமை சகோதரன் மருகாவை சேர்ந்த ஜே ராஜா அவர்களுக்கு என் சார்பாக, என் கலைக்குழுவின் சார்பாக 101 அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
இவனுக்கு 100 ரூபா கொடுக்குறதுக்கு என்ன காரணம்? அவனுக்கு 100 ரூபா ஏன் கொடுக்கணும்? நடிப்பு கூட என்ன காரணம்? என்ன புராணம் சொன்னானா?
சொல்லுங்க,
புராணம் சொன்னானா?
சொல்ல மரியாதையா சொல்லு. என்ன சொல்றா? 100 ரூபாய் கொடுத்து பிரச்சனை பண்ணி பாக்குறியா? பேச சொல்லு, பேசி பாரு.
நாடக கலைக்குழுவினர்களை பாராட்டி, இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களை பாராட்டி அன்பளிப்பாக ரவி என்னார் எங்களுக்கெல்லாம் ஒரு பேருதவியாக இருந்து எங்களுக்காக ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அருமையானார் உடன்பிறவா சகோதரர் எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையை சேர்த்து இந்த நாடக கலைத்துறைகளுக்கு கலைஞர்களுக்கே பாருங்க மிகப்பெரிய விஷயம். கொட்டையில் பனியிலிருந்து நாடகம் ஆடுவோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஒரு வீட்டிலிருந்து மண்டபத்திலிருந்து நாடகம் ஆடுற அளவில் அது நிறைய கலையரங்கங்களை கட்டி கொடுத்து எங்களுக்கெல்லாம் பேர்களை வாங்கி கொடுத்து அருமையான உடன்பிறவா சகோதரர் அருமையான பார்வதி சிதம்பரம் அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் அவர் சார்ந்த என் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் அருமையான அந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் சின்னத்துறை அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அன்பளிப்பினை வாரி வழங்கிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என் சார்பும் கலை குடும்பத்தின் சார்பும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதோடு எங்களுக்கு அருமையாக ஒளிபெருக்கி பாருங்களேன், கஷ்டம் எங்களுடைய ஒரு ஆரோக்கியத்துக்கு ஒரு நீண்ட நாள் ஆயுள் காலத்துக்கு சொந்தக்கார யாருன்னா ஒளிபெருக்கிதான் சொல்ல முடியும். அவர்கள் சரியான ஒத்துழைப்பை கொடுத்தால்தான் எங்களால் அதை செய்ய முடியும். அதை இன்று அருமையாக எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளவு அழகாக எங்குமில்லாத அளவிற்கு அருமையாக ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்து உடனவா அருமை அண்ணார் சக்திவேல் ஆடியோஸ்
கரையாம்பட்டி கரையாம்பட்டி
கரையாம்பட்டி சேர்ந்த அருமை அண்ணார் அவர்களுக்கும் ஒளிபெருக்கி அதை இயக்கிக் கொண்டிருக்கூடிய நண்பர்களுக்கும் அதனுடைய உரிமையாளர்களுக்கும் எனது சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்பளிப்பினை அனைத்து சகோதரருக்கும் இவர் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் ஏற்கனவே ஒருத்தர் 1000 ரூபாய் பணத்தை வாங்கி இதுவரை கொடுக்கல, அது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். சத்தியமாக கொடுக்கல, அதான் உண்மை. 1000 ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டார். அதுபோல் இவர்கிட்ட கொடுக்காம எல்லாத்தையும் நான் ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துறேன். நன்றி நன்றி வணக்கம். வருகிறார் இன்னொரு காவலர், வைக்கலாம் கழகத்தை. எனக்கு அன்பளிப்பினை இன்னும் ஒன்று வாரி வழங்கிய அருமை அண்ணா குமாரவட்டி சுப்பிரமணியன் அப்படிதானே?
அது சுப்பிரமணி
டேய் குமாரவட்டியை சொல்றான்
குமாரப்பட்டியை சேர்ந்த சீட்டு கம்பெனி சுப்பிரமணி அவர்கள் இன்று சாயங்காலம் 6 மணி அளவில் இங்கே நாடகத்துக்கு புறப்பட்டு வந்து
உரிமையாளர் வந்தார் தெரிவித்துக் கொண்டு அன்பளிப்பு வழங்கிய அருமையாளர் சுப்பிரமணிய அண்ணார் அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கத்தை.
நாளை காலை சரியாக 8 மணி அளவில் அவர் வீட்டுக்கு போவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணே சுப்பிரமணி அண்ணன் அவர்கள் உன் பேரை சொல்ல ஊர்ல இருக்க நாயெல்லாம் தெரிஞ்சுயா. சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம்.
நமது இடத்திற்கு நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
சாமிகிட்ட பேசுனீங்களா?
பேசினேன், வாங்கினேன்.
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? என்ன மாமா வர வர இப்படி ஆயிட்டிய?
ஒண்ணும் இல்லை, இப்ப மந்திர கொல்ல உள்ள வச்சிருக்கேன்.
எதுக்கு அது?
உனக்காண்டி ஒரு கோல் தனியா வச்சிருக்கேன்.
எதுக்கு அந்த கோல்? அதை வச்சு என்ன பண்ண?
ஐயோ,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படிக்க வேணாமா? இந்த பொம்பளை தாங்குவது தனிக்க வேணாம். அச்சம்
நீ அங்கிட்டு போகாத, இதை பார்த்துட்டு அடிக்கிறேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துமை, எனது வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாக. யார் யாரு நீங்கள்?
என் பேர் வீரத்தேவன்.
பலே போடா.
ஏழு.
ஏய், இந்த நாடகத்திலே
ஐயோ,
முருகன் யார்?
வருவாங்க.
முருகனுடைய தாய் தந்தை யார்?
எந்த முருகன்? இதே குளத்துப்பட்டி முருகனா?
எப்படி தோற்றுவிக்கப்பட்டார்?
இது அதுக்குள்ள இது புள்ள பத்துறேன்.
இந்த நாடகத்திலே
சாமியை கத்துக்கூடாது, சாமி நீங்க போங்க. அவன் தனியா கூப்பிடுவாங்க, நீ வாமா.
தலைமை அழைத்து வாருங்கள். நல்ல ஆசிரியர்.
அம்மா ஏன் மாமா பேச விட மாட்டேன்?
முருகன்.
போவோமா பூலோகம் எங்கெங்கும் போடும் பொழுது யாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா பூலோகம் எங்கெங்கும்.
அரண்மனை அழகிய தரகில நடப்பது நடக்குமா நடக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே விடுமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து வந்து அடிக்குமா கிடைக்குமா? பழகி போனே புல் வீடு வழுகிற பள்ளம் வீடு வரப்பு மேடு வயலோடும் நடந்து போனேன் பாரு. அதிசயமான பெண்தானே
புருஷனை தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே
என் புருஷனை தேடி வந்தேனே.
போவோமா கோலம் பூலோகம்
எங்கெங்கும்.
கொட்டுகிற அருமையை மெத்த கட்டும் பொறுமையை மலரலாம் அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். முத்து நகை ஜொலிக்குது ரத்தினங்கள் மிதக்குது நடந்திடும்
கங்க்ராச்சுலேஷன். தங்கச்சி அம்மா ஆயிட்டார், நம்பிராஜ பெரியப்பா ஆயிட்டார்.
நம்பிராஜ பெரியப்பா ஆயிட்டாரா?
தாத்தாவாயிட்டாரியா?
நாரத மகாமுனி
நாரத மகர்ஷி அழைத்து வாருங்கள்.
வாங்க சுவாமி.
அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவல பாருங்க. சுவாமிக்கு வரவேற்பு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய், என்ன அப்படி கலெக்டர் மாதிரி தூக்கிட்டு நிக்கிற?
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருக.
அந்த
இது அந்த பாட்டு இல்லனே.
பாட்டு இல்லையா?